ஹாய், மறுநாள் காலங்காத்தாலேயே கிளம்பிட்டோம். பெட்டி படுக்கையெல்லாம் தூக்கிட்டு காரை எடுத்துகிட்டு கிளம்பியாச்சு. மலையில் ஏறும்போதே டிராஃபிக் ஆரம்பிச்சிருச்சாங்க. பயமாக தான் இருக்கும் இந்த மாதிரி டைம்லேயும். ஆனால் காலங்காத்தால வேறு. சரி ஃப்ரெஷ்ஷாக இருப்போம். பட் டிரைவருங்க எல்லாம் தூக்கத்தில் இல்லாமல் சேஃபாக வரணும்ல. அவங்கள நினச்சும் பயமாக இருக்கும், நம்மளை நினச்சும் பயமாக இருக்கும். அதெல்லாம் காட்டிக்காமல் இயற்கையை ரசிச்சுக்கிட்டே பார்த்துட்டு வர்றது. இப்போ தான் விடிஞ்சிருக்கு, அதனால தான் சைடில் பார்க்குறேன். இல்லைன்னா செமையாக இருட்டாக இருந்ததுனாலே நான் மலைப்பகுதியை பார்க்க மாட்டேன். அதனால் அப்புறமா சரி கொஞ்சம் கொஞ்சம் வீடியோ எடுக்கலாம், லாஸ்ட் டைம் அவ்வளோ ரொம்ப எடுக்க முடியல அப்படின்ட்டு கொஞ்சம் கொஞ்சமாக வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். வானம் ரொம்ப அழகாக இருந்தது காலங்காத்தால. அந்த மலைகளும் அழகாக இருந்துச்சு. எங்கிட்டு திரும்பினாலும் ஒரே அழகாக தான் இருந்தது. வீடியோ எடுத்து எடுத்து என் ஃபோன் மெமரி ஃபுல்லாக ஆரம்பிச்சிச்சு. அந்தளவுக்கு வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். என் பொண்ணு வேறு கிண்டல் பண்ணிகிட்டு இருந்தா, நான் உடனே அந்த கேமரா தூக்கிடுவாங்கப்பா அந்த கேமரா மேன் அப்படின்ட்டு. சரி சரி விடு விடு, நீ போய் படுத்து தூங்கு பேசாமல் அப்படின்னு சொல்லிட்டு அவளை மறுபடியும் தூங்க சொல்லிட்டு நான் எடுத்துகிட்டு இருந்தேன். ரொம்ப அழகாக இருக்கும். ஒவ்வொரு டைமும் பார்த்துட்டு தான் இருக்கிறோம். ஒவ்வொரு டைமும் இந்த மாதிரி வித்தியாசமாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதுவும் மேகம் வானத்தெலாம் பார்க்கும்போது ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு மாதிரி, ஒரு சில இடத்துல வெயில் அடிக்கும், ஒரு சில இடத்துல மழை பெய்யும். அந்த மாதிரி ரொம்ப வித்தியாசமாக இருக்கிற மாதிரி இருக்கும் அந்த லாங் ட்ரைவ். ஒவ்வொன்றையும் ரசிச்சுக்கிட்டேவும் அப்படியே தாண்டி வர்றது. இந்த பாபா பார்த்திங்கன்னா அங்கே பூனே தாண்டி வர இடத்துல அந்த பைபாஸில் இருக்கும்னு நினைக்கிறேன். இடம்லாம் எனக்கும் தெரியாது, சும்மா ஏதோ ஒரு குத்து மதிப்பாக சொல்கிறேன். ஏன்னா நல்லாயிருக்கும் பார்க்க அழகாக. அப்படியே பார்த்துட்டு வந்துட்டு அப்புறம் ஒரு 8:30 டைமில் பிரேக்ஃபாஸ்ட்டு, அப்புறம் ஒரு ஸ்நாக்ஸ் பிரேக்கு, அப்புறம் லன்ச்சு, டின்னரு, அப்புறம் நைட்டோ நைட்டாகவே வீட்டுக்கு போயிட்டோம் ஒரு வழியாக. அவ்வளோதான், அடுத்த வீடியோ பார்க்கலாம். பாய்.